இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், சனி ஒன்று முதல் நான்கு வீடுகள் பலன்கள். ஒன்றாம் வீடு ரிஷபம், சனி நட்பு வீடு, கடின உழைப்பு, ஒழுக்கம், பொறுப்புணர்வு, தாமதமான வெற்றி, முதிர்ச்சியான முகத்தோற்றம், ஆரோக்கிய குறைபாடுகள். இரண்டாம் வீடு மிதுனம், சனி நட்பு வீடு, குடும்ப பொறுப்பு அதிகம், நிதானமான பேச்சு, தாமத திருமணம், செல்வம் தாமதமாக வரும், நிலையான வருமானம். மூன்றாம் வீடு கடகம், சனி பகை வீடு, உற்சாகம், தைரியம், எழுத்துத்திறன், சகோதரர்களுக்கு உதவி, ஆனால் அவர்களால் தடை, கடின முயற்சியால் பெருமை. நான்காம் வீடு சிம்மம், சனி பகை வீடு, மன அமைதி பாதிப்பு, வீடு, சொத்து, கல்வி தாமதம், தாயின் ஆரோக்கியம் குறைபாடு. நன்றி, வணக்கம்.